இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மனைவியின் கல்வி கடனை அடைப்பதற்காக கணவன் வெளிநாடு சென்ற நிலைமையில் இளம்பெண் இன்ஸ்டாகிராம் காதலனுடன் ஓட்டம் பிடித்த சம்பவம் தென்காசியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள திரிகூடபுரம் பகுதியைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்கிற சிட்டிசன் என்பவருடைய மகன் திருமலைக்குமார். இவருக்கும் செங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஜோதிமணி என்பவருடைய மகள் முப்பது வயதான சுமித்ரா என்பவருக்கும் கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. இதன் தொடர்ச்சியாக அவர்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துள்ளது. இந்த நிலைமையில்தான் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்துள்ள மனைவி சுமித்ரா கல்லூரி சென்று படிக்கப் போவதாக கணவனிடம் கூறியுள்ளார். இதனை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கணவர் மனைவி சுமித்ராவை கல்லூரியில் சேர்த்து படிக்க வைத்துள்ளார். இதில் கொஞ்சம் கடன் சுமை ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கடனை அடைப்பதற்காக கணவர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றுள்ளார். அதன் பின்னர் மனைவி சுமித்ரா குழந்தை மற்றும் மாமியாருடன் வசித்து வந்துள்ளார். அப்போது வீட்டில் மாமியாருடன் வசித்து வந்த சுமித்ரா எப்போதும் போல இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதள செயல்களில் மூழ்கி கிடந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் மதுரையை சேர்ந்த இருபத்தி எட்டு வயது வாலிபர் ஒருவருடன் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கணவன் வெளிநாடு சென்ற நிலைமையில் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அந்த வாலிபருடன் இன்ஸ்டாகிராம் மூலம் மிக நெருக்கமாக பழகி வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் செங்கோட்டையில் உள்ள தன்னுடைய பெற்றோர் வீட்டுக்கு செல்வதாக மாமியாரிடம் சொல்லிவிட்டு சென்ற சுமித்ரா இரண்டு நாட்கள் ஆகியும் திரும்பி வரவில்லை. இதனை அடுத்து மாமியார் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய மகனிடம் செல்போன் மூலம் இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். அப்போது வெளிநாட்டில் இருந்த கணவன் தன்னுடைய மனைவியின் செல்போன் எண்ணுக்கு அழைத்தபோது போன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கணவனுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு மனைவி சுமித்ரா குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பியுள்ளார். இதை பார்த்த கணவருக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், அதில் மனைவி சுமித்ரா வேறு ஒரு வாலிபரை திருமணம் செய்து கொள்ளும் காட்சிகள் இருந்துள்ளது. இதனை பார்த்த கணவர் மனைவியின் செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டபோது செல்போன் சுவிட்ச் ஆஃப் என்றே வந்திருக்கிறது. அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து மாமியாரின் செல்போன் எண்ணிலிருந்து போன் வந்துள்ளது. இதனை ஆன் செய்தபோது எதிர்முனையில் மாமியார் பேசியுள்ளார். என்னுடைய மகளை நீங்கள் இனிமேல் தொடர்பு கொள்ள வேண்டாம், அவள் வேறு ஒரு நபரை திருமணம் செய்து கொண்டார் என்று சொல்லிவிட்டு செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டார். அதன் பின்னர் தொடர்பு கொண்டபோது மாமியாருடைய செல்போன் எண்ணும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து வெளிநாட்டில் இருக்கும் கணவர் திருமலைக்குமார் என்ன செய்வது என்று தெரியாமல் தன்னுடைய தாயாரின் செல்போன் எண்ணுக்கு அழைத்து காவல் நிலையத்தில் இது பற்றி புகார் அளிக்குமாறு சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தாயார் சொக்கம்பட்டி காவல் நிலையத்தில் இது பற்றி புகார் அளிக்க சென்ற நிலைமையில் காவலர்கள் புகார் மனுவை வாங்காமல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு செல்லுங்கள் என்று கூறி அந்த மூதாட்டியை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதனால் என்ன செய்வதென்று அறியாமல் தாயும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மகனும் தவித்து வருகிறார்கள். மேலும் தன்னை படிக்க வைப்பதற்காக வாங்கிய கடனை அடைக்க வெளிநாடு சென்று கணவன் கஷ்டப்பட்டு சம்பாதித்துக் கொண்டிருக்கும் போது அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகிய வாலிபருடன் மனைவி ஓட்டம் பிடித்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.